மழைக்காலங்களில் வீடு கட்ட குழி எடுத்து காலம் போஸ்ட் நிறுத்தியவுடனே கான்கிரீட் போடுமாறு ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மழை வந்தால் சைடில் இருக்கும் மண் கரைந்து காலம் போஸ்டில் நிரம்பிவிடும். பிறகு கம்பியின் இடையில் சுத்தம் செய்வதற்கு சிரமப்பட வேண்டி வரும். சுத்தம் செய்ய நமது வீட்டின் கான்கிரீட் வேலைகள் செய்யும் போது கான்கிரீட் சரியாக பேக்கிங் ஆகாமல் கம்பி தெரிந்தால் உடனடியாக அதை சிமெண்ட் பால் ஊற்றி சிமெண்ட் கலவையை கொண்டு நன்றாக பேக்கிங் செய்ய வேண்டும். இல்லை என்றால் கியூரிங் செய்யும் தண்ணீரால் கம்பி துருப்பிடிக்க ஆரம்பித்துவிடும்.
நமது வீட்டு பிளம்பிங் வேலை செய்யும்போது இந்த மாதிரி எல் ஷேப் திரும்புகிற இடத்துல எல்லாம் மேனுவல் கட்டி ஃபினிஷிங் செய்வது மிக சிறந்த செயல்முறையாக இருக்கும். நன்றி. நமது வீட்டின் பரப்பு காங்கிரீட் மோல்டு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத்தி கட்டி தண்ணீர் நிரப்பி குறைந்தபட்சம் பதினைஞ்சு நாட்கள் க்யூரிங் செய்வது சிறந்த வழிமுறையாக இருக்கும். நன்றி.
நமது வீட்டில் சமையல் அறையில் பாத்திரம் கழுவும் சிங்க் ஸ்டீலாக இருப்பது நல்லது. ஏனென்றால் சிமெண்ட் கலவை, கடப்பக்கல் மற்றும் டைல்ஸை கொண்டு செய்த சிங்கை விட ஸ்டீல் சிங்க் தண்ணீரை நன்றாக வெளியேற்றக்கூடியது. சுத்தம் செய்வதும் எளிது.
உங்கள் வீட்டின் சமையல் அறையில் இந்த மாதிரி எண்ணெய் கறை படாமல் இருக்க கண்டிப்பாக சீலிங் உயரம் வரை டைல்ஸ் ஒட்டிக்கோங்க. ஆரம்பத்தில் செலவு அதிகமாக தெரியும். ஆனால் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பெயிண்ட் அடிப்பதற்கு பதிலாக ஒரே ஒரு முறை டைல்ஸிற்கு செலவு செஞ்சுக்கிறதே நல்லது.
நமது வீட்டின் பேஸ்மெண்ட் சுவர் கட்டிய பிறகு காலம் போஸ்ட் பலகை அடைத்து காங்கிரீட் போடும் முன் கட்டு வேலை செய்யும் போது காலம் கம்பிகளின் இடையே விழுந்த கலவையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு காங்கிரீட்டை போட வேண்டும். இது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும்.
நமது வீட்டின் செங்கல் சுவர் கட்டும்போது குறுக்கு மற்றும் நெட்டு வசமான ஜாயிண்ட்டுகளை இந்த மாதிரி மட்டப்பலகையால் கோடு போட்டு விடுங்க. ஏன்னா ஜாயிண்டில் கலவையும் டைட் ஆகும். பூச்சி வேலை செய்யும்போது பூச்சிற்கும் ஒரு எக்ஸ்ட்ரா கிரிப் கிடைக்கும்.
வீடு கட்டும்போது ஃப்யூச்சரில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் வேலைக்காக கம்பிகளை இந்த மாதிரி வளர்த்து விட்டால் ஓரிரு வருடங்களில் அந்த வேலையை முடிக்க பாருங்கள். இல்லை என்றால் கம்பி துருப்பிடித்து வீட்டில் அதிகப்படியான வெடிப்புகளை உருவாக்கி வீட்டை சேதப்படுத்தும். உறுதியான கட்டிடத்திற்கு தரமான சிமெண்ட் தேவை. அதை எப்படி கண்டுபிடிப்பது என்றால் சிமெண்டில் பசுமை நிறம் கலந்தாற்போல் இருக்கும். இந்த மாதிரியான சிமெண்ட் தரமானவை. வீடு கட்டும்போது ஒன்பது இன்ச் செங்கல் சுவர் கட்ட மட்டும் ஒரு சதுர அடிக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை வாங்குறாங்க. அதாவது ஒன்பது இன்ச் சுவர் ஒரு சதுரத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு முதல் நாலாயிரம் வரை வாங்குறாங்க. வீட்டிற்கு டைல்ஸ் ஒட்ட போகிறீங்களா? அப்படின்னா வரவேற்பறைக்கு இரண்டுக்கு நாலு, மூன்றுக்கு ஆறு, நான்குக்கு எட்டு இந்த மாதிரி பெரிய சைஸ் டைல்ஸ் பயன்படுத்துங்க. பார்க்க லக்ஸூரியாக இருக்கும். சிறிய ரூம் கூட பெரிய ரூமுடைய ஃபீல் கிடைக்கும். வீடு கட்டும்போது மாலை நேரம் கலவை மீந்து போனால் இந்த மாதிரி சுவரில் கலவையை லேசாக அடித்து விடுவது வழக்கம். இது தவறில்லை. ஆனால் கலவையை அடித்து விடும் முன் தண்ணீர் ஊற்றி சுவற்றை நன்றாக நனைத்துவிட்டு செய்வது நல்லது.
நம் வீட்டின் பரப்பு காங்கிரீட் போடும்போது எலக்ட்ரிக்கல் பைப் பதிப்பது அவசியம். அந்த பைப் லைனை நேராக அமைப்பது காங்கிரீட்டில் வெடிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பைப்பை வில்லை போல் சற்று வளைத்து பதித்தால் காங்கிரீட்டில் ஏற்படும் வெடிப்பை தவிர்க்கலாம். காங்கிரீட்டில் வரும் வெடிப்பிற்கு பைப்லைன் மட்டும்தான் காரணம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இதுவும் ஒரு காரணமாக அமையலாம். பைப்பை வளைத்து வைப்பதால் கொஞ்சம் பைப் அதிகமாக தேவைப்படும், அவ்வளவுதான்.
ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கும்போது ஜங்ஷன் பாக்ஸ் முழுவதும் வேஸ்ட் துணியை கொண்டு நிரப்பினால் சிமெண்ட் பால் பாக்ஸிற்குள் சென்று அடைக்காமல் இருக்கும். வீடு கட்ட காலம் போஸ்ட் நிறுத்தி புட்டிங் காங்கிரீட் போடும்போது குழி எவ்வளவு அகலம் நீளம் இருக்குதோ அதே அளவுக்கு காங்கிரீட் போடுங்க. குழி பெருசாயிருச்சுன்னு சொல்லி சைடில் சீட் அல்லது பலகை வச்சு சைடு சென்டரிங் பண்ணியோ ஹாலோ பிளாக் வைத்து மறைத்தோ காங்கிரீட் போட வேண்டாம். ஏன்னா புட்டிங் காங்கிரீட்டுக்கும் செட்டிலான சைடு மண்ணிற்கும் இடையே கேப் விட்டு மண் ஃபில் பண்ணிங்கன்னா புட்டிங் காங்கிரீட்டுக்கு சைடில் கிடைக்கிற கிரிப் கம்மியாயிரும். அதனால் குழியை கரெக்டான அளவில் எடுக்கணும். இல்லைனா குழி அகல நீளம் குறையாமல் காங்கிரீட் போடணும். இது ஒரு நல்ல செயல்பாடாக இருக்கும்.
வீட்டின் சமையலறையில் கிச்சன் டாப் மேடை, அதாவது சமையலறை மேடையின் பேசிக் ஹைட் முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் ஆகும். நாம் உயரத்தில் வித்தியாசம் இருப்பது போல் கிச்சன் மேடையும் உயரத்திற்கு ஏற்றாற்போல் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரே உயரம் என்பது நாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது. வாழ்நாள் முழுவதும் ஏன் காம்ப்ரமைஸ் பண்ணணும்? உயரத்திற்கு ஏற்றாற்போல் கிச்சன் மேடை அமைச்சுக்கோங்க. எந்த உயரம் உள்ளவர்களுக்கு எவ்வளவு ஹைட்டில் கிச்சன் டாப் வைக்க வேண்டும் பார்ப்போம். நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வைக்க வேண்டும். நூற்றி அறுபது முதல் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு முப்பத்தி நான்கு இன்ச்சஸ் வைக்க வேண்டும். நூற்றி எழுபது முதல் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சஸ் வைக்க வேண்டும். நூற்றி எண்பது முதல் நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் வரை உள்ளவர்களுக்கு முப்பத்தி எட்டு இன்ச்சஸ் வைக்க வேண்டும். சமையலறை பற்றிய முழு தகவல் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நன்றி. உங்கள் வீட்டின் சுவற்றில் சிமெண்ட் பூச்சு இந்த மாதிரி பெயர்ந்து வருவதற்கு காரணம் தரையின் ஈரத்தன்மையை சுவர் உறிஞ்சும் பொழுது சுவர் ஈரமாவதால் சுவற்றின் பூச்சு பெயர்ந்து வருகிறது. இதை தடுக்க D P C concrete, damp proof concrete வீடு கட்டும்போது பயன்படுத்துங்க. நன்றி. நமது வீட்டின் மொட்டை மாடியில் சிமெண்ட் கலவையை கொண்டு தளம் வைக்கும்போது இந்த மாதிரி இரண்டு அடிக்கு இரண்டு அடி, ஒன்று அடிக்கு ஒன்று அடி என்று கோடு போட்டுவிட்டால் வெடிப்புகளை தவிர்க்கலாம். வெடிப்பே வராது என்று சொல்ல முடியாது, ஆனால் அதிகப்படியான வெடிப்புகள் வராது. மழைக்காலத்தில் வீட்டிற்கு உள்ளே குற்றால அருவி. இங்க பாருங்க, வீட்டிற்கு உள்ளே வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக செய்த வேலை இந்த மாதிரி ஆகிவிட்டது. பிளான் என்னமோ உபயோகமானது தான், பட் செயல்முறைத்தான் தவறாக இருக்கு. இந்த மாதிரி வேலையை கவனமாக செய்ய வேண்டும். குறைந்த பட்ஜெட்டில் வீடு கட்டும்போது செலவை குறைத்து எப்படி பணத்தை மிச்சப்படுத்துவது, கட்டுமான வேஸ்டேஜை குப்பையில் போடாமல் நமது வீட்டிற்கே எப்படி பயன்படுத்துவது என்று குறைந்த பட்ஜெட்டில் வீடு கட்ட என்ற தலைப்பில் நம்ம சேனலில் வீடியோ இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடு கட்டும்போது பரப்பு காங்கிரீட் போட்டால் மட்டுமே பாத்தி கட்டி தண்ணீர் விடுகிறோம். லிண்டல் மட்டத்தில் வரும் சன்சைட் லாப்ட் காங்கிரீட் போட்டால் பாத்தி கட்டி தண்ணீர் நிரப்புவதை தவிர்த்து விடுகிறோம். பரப்பு காங்கிரீட் எப்படியோ அது போலத்தான் இதுவும். இதற்கும் பாத்தி கட்டி தண்ணீர் நிரப்புவது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும்.
நாம் வீடு கட்டும்போது சிமெண்ட் மிகவும் முக்கியம். வீட்டிற்கு முதுகெலும்பே சிமெண்ட் தான் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சிமெண்டை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொண்டு பயன்படுத்துவது மிகவும் நல்லது. முழு வீடியோ நம்ம சேனலில் வீடு கட்ட எந்த சிமெண்ட் நல்லது என்ற தலைப்பில் இருக்கு, பாருங்க. நன்றி. வீட்டின் சுவற்றையொட்டி தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். வீட்டின் சுவற்றின் பக்கத்திலே குழி எடுத்து சோக்பிட் அமைத்து அதில் வேஸ்ட் தண்ணீரை விட வேண்டாம். ஏனென்றால் சுவர் இறங்கி பெரிய பெரிய வெடிப்புகள் வர வாய்ப்பிருக்கு, இடிந்து விழவும் வாய்ப்பிருக்கு. நன்றி. வீட்டின் மொட்டை மாடியில் வளர்த்துவிடும் கம்பியை இந்த மாதிரி விடாதீங்க. ஏனென்றால் கம்பி துருப்பிடித்து அடுத்த மாடி கட்ட பயன்படுத்த முடியாமல் போகும். அதனால் இந்த மாதிரி காலம் பாக்ஸ் வைத்து காங்கிரீட் போட்டுக்கொள்வது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். வீடு கட்டும்போது எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் பைப் பதிக்க இந்த மாதிரி கம்பி தெரிகிற மாதிரி காடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் பைப் பதித்த உடனே பேக் செய்து விடுவது நல்லது. ஏனென்றால் தண்ணீர் விழுந்து கம்பி துருப்பிடிக்க வாய்ப்புள்ளது. வீடு கட்டும்போது ஏஏசி வெயிட்லெஸ் பிளாக் பயன்படுத்தி வீட்டின் சுவர் கட்டினால் வீட்டிற்கு வெளியே பூச்சி வேலை செய்வதற்கு முன்னால் சுவர் முழுவதும் இந்த மாதிரி ஃபைபர் மெஷ் பயன்படுத்துங்க. சுவற்றின் பூச்சில் வரும் விரிசல்களை தடுக்கலாம். இதுவே ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.